Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ஒரு கப் பொட்டுக்கடலை, தேவையான அளவு காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக சீரகம், மிளகு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலையில் பார்த்திங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. குறைந்த கலோரிகள் கொண்டது. இது உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் கண்டிப்பாக தினமும் ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலையை நம்ம உணவில் சேர்த்து கொள்ளலாம். வானல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையை மிதமான சூட்டில் லைட்டாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். இட்லி, தோசை, சுட சுட சாதத்தோட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பொடி. மிதமான சூட்டில் பொட்டுக்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். நான் காய்ந்த மிளகாய், மிளகு இரண்டுமே சேர்க்கிறேன். அதனால் காரத்திற்கேற்ப நீங்கள் ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 3 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு 10-12 மிளகு தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக 1/4 ஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். பூண்டு, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கனால இது ஈஸியாக செரிமானமாகக்கூடிய ஒரு பவுடர் தான். மிகவும் சுலபமாகவும் செய்யக்கூடிய ஒரு பொடி தான். மற்ற இட்லி பொடினா கூட நம்ம ஒரு ஒரு பொருளாக வறுத்தெடுக்கணும். இது ஒரே ஒரு பொட்டுக்கடலை மட்டும்தான். பாருங்கள், மிதமான சூட்டில் வறுக்கும்போது நிறம் மாறிட்டுருக்கு. அவ்வளோதான், நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு கல்லுப்பு அந்த சூட்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறி விட்டுக்கலாம். கல்லுப்பையும் சேர்த்து வறுக்கும்போது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் சீக்கிரம் பூச்சி வண்டு பிடிக்காது. பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம்.
நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே லைக் போடாதவங்க ஒரு லைக் போட்டுருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த பதத்தில் நான் அரைச்சிருக்கேன்னு. நீங்களும் இந்த பொடி ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கண்டிப்பாக அவ்வளோ சத்து இருக்குது. மிஸ் பண்ணாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை, thanks for வாட்சிங்.